வன்னியர்களுக்கான இந்த மணிமண்டபம் விழாவிலேயே வன்னியர் இடஒதுக்கீடை நீங்கள் அறிவிக்க வேண்டும், அப்படி அறிவிச்சா மட்டும்தான் பாமக அதுல பங்கேற்கும் அப்படின்ற ஒரு டிமாண்டை வைக்கிறாரு. தொடர்ச்சியாக இந்த மோதல் போக்கை எப்படி பார்ப்பது? அதாவது வன்னியர்களுக்கான இந்த மணிமண்டபம் கட்டுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின், இன்னொரு பக்கம் ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் இதே ரிஷிவந்தியத்துல போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றார், சவால்லாம் விட்டாங்க, ஆனாலும் வெற்றி பெற்றார். அப்ப இப்போ விழுப்புரத்துல வி சாலையில வந்து விஜய் அவர்களும் ஒரு மாநாடு நடத்திருக்கிறாரு. அப்போ வன்னியர்களை தக்க வைக்கக்கூடிய நடவடிக்கையில ராமதாஸ் அவர்கள் ஈடுபடுகிறார் என்று பார்ப்பதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கட்சிகள் ரெண்டு பெரும் பிரிவுகளா நீங்க பார்க்கலாம். Differently abled parties, specially abled parties. Differently abled பார்ட்டினா என்ன அப்படின்னா, சில சித்தாந்தங்களை முன்வைப்பதன் மூலமாக, இப்ப bjp வலதுசாரி சித்தாந்தத்தை முன்வைக்கிறாங்க, இந்துத்துவா. உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் மகாராஷ்டிரால தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது இந்துக்கள்லாம் ஒற்றுமையா இருக்கணும், ஒன்னா இருந்தா தான் நம்ம வந்து வாழ முடியுன்றாரு. அப்போ அது ஒரு கைண்டு. இப்போ தமிழ்நாடு, இதே தமிழ்நாடுக்கு அப்படி வந்தீங்கன்னா எங்க காலம், அதாவது 49ல கட்சி ஆரம்பிக்கிறாங்க திமுக. நான் வந்து ஒரு 56 57ல இருந்து எனக்கு அந்த அரசியல் போக்கு தெரியும். அதாவது 3வது வகுப்பு 4வது வகுப்புல நாங்களாம் அரசியல் மயமாக்கப்பட்டு விட்டோம். ஊர் சின்ன கிராமம், congress எதிர்ப்பு. congress எதிர்ப்புன்னா அப்போ உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. துண்டை தோல்ல போட்டு போக முடியாதுங்க. துண்டை எடுத்து இடுப்புல நம்ம தோல்ல தான் போட்டிருப்போம். நம்மளோட தாத்தாவோ இல்லை நம்ம பெரியப்பாவோ அப்பாவோ, அப்பா எங்க அப்பாலாம் வந்து வேற டூரிங் டாக்கிஸ்க்கு வந்துட்டாரு. ஆனா மற்றவங்க துண்டை ஒரு குறிப்பிட்ட தெருக்களுக்குள்ள போகும்போது நீங்க இடுப்புல எடுத்து கட்டணும், கட்டியே ஆகணும், தோல்ல போட்டுட்டு போக முடியாது. அப்போ திமுக கூட்டம் நடக்கும்போது தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு ஒரு தலைவர் பேசும்போதே, அதுவும் எங்கூர்காரரே ஒருத்தர் வந்து அந்த மேடையில துண்டை போட்டுட்டு பேசும்போது எங்களுக்கு அது ஒரு பெரிய சாகசமா தெரிஞ்சதுங்க. சாதாரண விஷயம் துண்டு, ஆனா அது ஒரு குறியீடு, அரசியல் குறியீடு. அப்போ சுயமரியாதை, சமூக நீதி, இதுக்கெல்லாம் குறியீடு துண்டு. இப்ப சொன்னா அது வேடிக்கையா கூட இருக்கும். ஆனா அப்படிதான் வந்து கட்சி வருது. அப்போ கட்சி வரும்போது இயல்பாக எதை நோக்கி அந்த கட்சி போச்சு? 67 ஆட்சியை நோக்கி போகுது. அப்ப சாமானியனுக்கான ஒரு கட்சி. இன்னும் சைக்கிள் கடைக்காரங்கெல்லாம் வந்து நிறைய பெரிய பெரிய பதவிகள் இருப்பாங்க, ஒன்றிய செயலாளர். இன்னைக்கு திமுக அப்படி இல்லைங்க, ஆனா அன்றைக்கு அப்படிதான் இருந்தது. அப்போ சமூக நீதி என்பதே வந்து திராவிட இயக்கத்தோட ஆரம்ப கட்டத்துல இருந்து வருது. இன்னைக்கு நீதி கட்சி காலத்துல இருந்து பார்க்கணும். சரி, பெரியாரே அயோத்திதாச பண்டிதர் எனக்கு குருன்னு சொல்றாரு, அதுல இருந்து நீங்க பார்க்கணும். அப்படின்னா இங்க இந்த மண் முதல் நமக்கு இடஒதுக்கீடு ஆணை முத்தியாமுல்லையர் கம்யூனல் ஜீவோ வந்து 100 வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. அப்படின்னா திமுக கூட இல்ல, அதுக்கெல்லாம் முன்னாடி இருந்தே நம்ம கிட்ட வந்து சமூக நீதி பிரின்சிபல் தென்னகம் பூரா இருக்கு. ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான நிலப்பகுதிகள் இருக்கு.
இப்போ இந்த இடத்துல வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நீங்க அறிவித்தே ஆகணும் என்று சொல்வது வெறும் அரசியல் தான். என்ன காரணம் அப்படின்னா, வன்னியருக்கான இடஒதுக்கீடு கோரிக்கை எப்ப வைக்கப்பட்டது? 1987. அது இடஒதுக்கீடு போராட்டம், அதோட உச்சகட்டம். அதுக்கு முன்பே வந்துருச்சு. ஏன்னா நான் சொன்ன என்னோட அனுபவத்துல இருந்தே நான் 85 86 அதை பேச ஆரம்பிச்சிருக்கேன். எங்கள் போராட்டம் எதற்கான டாக்டர் ராமதாஸ் அவர்களே நான் பத்திரிகையில, எங்க பத்திரிகையில கட்டுரத்தொடர் எழுதி நூலாகவும் வந்திருக்கு. அதுல அதெல்லாம் விளக்கி இருப்பார் அவரு. அப்போ வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லையான்னா வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு அது போதுமானதா இல்லாம இருக்கலாம். அதை பற்றி நான் அந்த விவாதத்துக்குள்ளே வரல. 20% இடஒதுக்கீடு எப்ப தரப்பட்டதோ அப்பவுமே வன்னியர்கள் உள்ளிட்ட பிற ஜாதிகளையும் சேர்த்த ஒரு தொகுப்பு கிளாஸ், அதோட அந்த கோரிக்கை நிறைவு பெற்று விட்டதுங்க. அப்போ நிறைவு பெற்ற கோரிக்கை மீண்டும் எப்போ உயிர்ப்பிக்கப்பட்டது? எப்போ உயிர்ப்பிக்கப்பட்டதுன்னா, அதாவது மாற்ற முன்னேற்றம் anbumani 2016 அந்த இடத்துல வந்து அவங்களுக்கான பெரிய அரசியல் வெற்றி கிடைக்கல. அப்போ ஓட்டு வங்கி இழப்பு வருதோன்னு நினைக்கும் போது பழைய கோரிக்கைக்கு உயிர்ப்பிக்கிறாங்க. இப்ப நீங்க அதிமுகலையும் பார்க்கலாம். சில விஷயம் இப்ப காலாவதியான போன விஷயமா இருக்குங்க. என்னன்னா, ஒரு பார்ட்டி இல்ல பார்ட்டி வைக்கிற சித்தாந்தம் காலப்போக்கில் அது மாறும். மாறும்போது பார்ட்டி அதை வந்து எந்த பார்ட்டியா இருந்தாலும் அதை வந்து அதுக்கு ஒரு புத்துருவு கொடுக்கணும். ஆனா அது கொடுக்க தவறுறாங்க. நீங்க அது எல்லா கட்சியிலுமே பார்க்கலாம், congress கட்சி உட்பட பார்க்கலாம். அப்போ இயல்பாகவே வந்து திமுக, அதிமுக, பாமக இவங்களுக்கான ஒரு ஓட்டு வங்கி கிரியேட் ஆனா அந்த ஓட்டு வங்கி சித்தாந்தம் பேஸ்டா இருந்தா அது வேற, differently abled party. Specially abled பார்ட்டியா வருது இல்லைங்களா? நான் ஆரம்பத்தில் சொன்ன ரெண்டு கிளாசிபிகேஷன். இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டி எதுன்னா சிறப்பாக ஒரு ஓட்டு வங்கியை தன்னகத்தை உருவாக்கி வைத்துக் கொள்கிற கட்சிகள். இப்போ பாமக, இப்போ விசிக, இவங்க எல்லாமே ஒரு சிறப்பு ஓட்டு வங்கியை வச்சிருப்பாங்க. ஈவன் ஃபார் that matter இஸ்லாமிய கட்சிகள் சிறப்பு ஓட்டு வங்கி. இந்த சிறப்பு ஓட்டு வங்கி அந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் ஓட்டு போடும், வேற மற்றபடி போடாது. அந்த ஓட்டு வங்கி காலப்போக்கில் தேயும். என்ன காரணம்னா மீண்டும் வந்து அவங்க வந்து அந்த பெனிஃபிட் அடைஞ்சிருப்பாங்க, அவங்க அதுல இருந்து விலகி இருப்பாங்க. சித்தாந்த ஓட்டு வங்கி தேஞ்சாலும் தேய்மானம் கம்மியா இருக்கும். சிறப்பு ஓட்டு வங்கி தேஞ்சா தேய்மானம் அதிகமா இருக்குங்க. இதை நீங்க ரொம்ப ஈஸியா அனலைஸ் பண்ணலாம். அப்ப நீங்க சொன்ன ஆரம்ப உதாரணம் விஜயகாந்த். விஜயகாந்த் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஸ்பெஷலி ஏபிள்டு பார்ட்டியோட ஓட்டு வங்கி தேயுது. நீங்க இதே இது பார்க்கலாம். டாக்டர் கிருஷ்ணாமி அந்த காலகட்டத்துல கொடியங்குளம் இன்சிடென்ட் வரும்போது பெரிய ஹீரோங்க அவரு. பேட்டியெல்லாம் எடுத்து நாங்க போடுவோம். அப்போ அவருக்கான செல்வாக்கு பெருசா இருந்துச்சு. சிங்கிள் சீட் அவரே ஜெயிச்சிட்டாரு தனியா நின்னு, யாரோட தயவும் இல்லாம. ஆனா அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டங்கள்ல, அதாவது 99ல வந்து விசிக பெரிய அளவுக்கு வரும்போது திருமா அவர்கள் திட்டக்குடி என்னோட கூட்டங்கள்ல அவர் இளைஞரை நான் பார்த்திருக்கேன். அது பிறகு அவர் பார்ட்டியெல்லாம் ஆரம்பிச்சு அப்புறம் மூப்பனார் ஐயாவோட கூட்டணி போடுற நிலைமைக்கு வளரும் போது இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு ஓட்டு வங்கி தேயுது. தேயுதா இல்லையா?
இப்ப கிருஷ்ணாமி அவர்கள் பெரியகுளம் வரைக்கும் ஓட்டு வங்கி வச்சிருந்தாருங்க. 80,000 ஓட்டோ 90,000 ஓட்டோ பெரியகுளத்துல. அந்த அளவுக்கு, அதாவது மதுரை மாவட்டம் வரைக்கும் அந்த ஓட்டு வங்கி இருந்துச்சு. அதுக்காக நான் இதை சொல்ல வரேன். பல தொகுதிகளில் அவரால் நிறுத்த முடியும். அப்ப அவர் வந்து ரொம்ப மச் இன் டிமாண்டு, ஒரு கட்சியோட கூட்டணியா வர்றதுக்கு ரொம்ப டிமாண்டு. அப்ப திருமா அவர்கள் வரும்போது அந்த அந்த ஓட்டு வங்கி அவருக்கு தேய்மானம் அடையும் போது அவர் பழைய பிரச்சனைகளை எல்லாம் கையில் எடுப்பார். நீங்க பாத்தீங்கன்னா மாஞ்சோலை பிரச்சனையை கையில் எடுத்திருப்பாரு இப்போ. ஏன்னா அந்த இடத்துல அவருக்கு ஓட்டு வங்கி வருது. மாஞ்சோலை பிரச்சனை எப்போ தாமிரபரணியில போராட்டக்காரர்கள் மூழ்கி இறந்ததுல இருந்து அந்த பிரச்சனை இருக்கு. ஆனா அது வந்து வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து எஸ்டேட் கைமாறி வந்தது. அரசாங்கம் வந்து அந்த எஸ்டேட்டை எடுத்துக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா டீ எஸ்டேட் லாபத்திலே வராது. ஆனா அந்த பிரச்சனையை உயிரோடையே வச்சிருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த ஓட்டு வங்கியை தக்க வைப்பதற்கு. கிட்டத்தட்ட அதே முயற்சி தான் பாமக செய்து, அதுவும் நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் வரும்போது அவர் அந்த ஏரியாவை தான் கான்சன்ட்ரேட் பண்றாரு, அந்த ஏரியாவில் தான் கூட்டம் நடத்துறாரு, விக்கிரவாண்டியில் தான் கூட்டம் நடத்துறாரு. ஸோ இயல்பாகவே அவருக்கு அங்க ஓட்டு வங்கி, இளைஞர்கள் ஓட்டு வங்கி வருது. இப்போ டாக்டர் அவர்களுக்கான அடுத்த வாரிசு யாரு? anbumani வந்தாச்சு. ஆனா அதே டாக்டர் 89ல அந்த பாமக கூட்டத்துல, துவக்க விழா கூட்டத்துல நானும் அப்பதான் இருக்கேன், 5 சத்தியம் பண்ணி கொடுத்தாருங்க. ஒரு சத்தியம் என் குடும்பத்துல இருந்து யாருமே வரமாட்டாங்கிறதா. காலப்போக்கில் அது மாறிடுச்சு. மாறினது நான் தப்புன்னு சொல்லல, ஆனால் காலப்போக்கில் எல்லாமே மாறுங்கிறது என்னோட பார்வை. இந்த 42 வருஷத்துல அப்படியான மாறுதல்களை நான் பத்திரிகையாளர் வாழ்க்கையிலே நிறைய சந்திச்சிட்டேன். அப்ப பார்ட்டி வந்து எப்படி ஒரு பார்ட்டி தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ள வேண்டுங்கிற கேள்வி வருது. அந்த கேள்வியில நான் முக்கியமானதா என்ன பார்க்கிறேன் அப்படின்னா ரீடூலிங். மீண்டும் மீண்டும் நம்ம கருவிகளை புதுப்பிச்சுக்கிட்டே வரணுங்க. அப்புறம் ரீஇன்வென்டிங், நம்மளை நாமே வந்து புதுசா கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு மிக இயல்பாகவே நம்ம ரீலான்ச் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். ஒரு பார்ட்டி காலப்போக்குக்கு ஏற்ற மாதிரி கொள்கைகளை மீண்டும் தகவமைத்து அதுக்கான புதிய அஸ்திரங்களை சேகரித்து அந்த பார்ட்டி தான், அந்த பேர் தான், ஆனா இன்னொரு வாட்டி ரீலான்ச் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருப்போம். ஒரு கடை தாங்க, ஆசி மூசா ஜவுளி கடை. அதை எப்ப கடையை அடிச்சுட்டு கடல்னு மாத்துறாங்க மதுரையில. காலப்போக்கில் அது பெரிய கடையாயிடுச்சு. கடல் மாத்திரா தான் மற்ற கடையோட காம்பீட் பண்றோம். கடல் நம்ம மாத்திட்டோம். அப்ப நீ கடைன்னு தானே முதல்ல இருந்தே வச்சிருக்கீங்க உங்க குடும்பத்துல, ஏன் கடல்னு மாத்துனீங்கன்னு கேட்க முடியாதுல்ல. அதே நேரத்துல எங்க ஊர்ல ஒருத்தர் வந்து பின்னாடி வண்டியில தாங்க அவர் வந்து துணியெல்லாம் கட்டி எடுத்துட்டு போய் கிராமங்கள்ல ஒவ்வொரு துணியா சேலை இதெல்லாம் கொடுத்து தவணை முறையில பணம் வாங்கிக்குவாரு. அவர் பார்த்தாரு. அவர் வந்து அவர் பேரு சேர்மத்துறைங்க. சேர்மத்துறை ஜவுளி வியாபாரம்னு இருந்தது. வியாபாரத்தை தூக்கிட்டு சேர்மத்துறை ஜவுளி கடல்னு மாத்திட்டாரு அவர். சைக்கிள் சைக்கிள் கடலா மாறி போச்சு. என்னன்னா திருப்பி இன்னொரு வாட்டி நம்மளை நாமே ரீஇன்வென்ட் பண்ணிக்கிறோம், நம்ம திருப்பி ப்ராடக்ட்டுக்கு ரீடூல் பண்றோம், திருப்பி ரீலான்ச் பண்றோம். இது அரசியல் கட்சிகளுக்கு சகஜம். அப்போ விழுப்புரத்துக்குள்ள முதலமைச்சர் நுழையவே முடியாதுன்னா அது தடுக்க முடியுமா நுழையிறத? அரசாங்க ஃபங்க்ஷன். அப்ப ஏன் அதை சொல்லணும்? ஏன் சொல்லணும்னா திருப்பி நம்மளோட ஓட்டு வங்கி கொஞ்சம் சரிஞ்ச மாதிரி இருக்கு. இளைஞர்கள் எப்போதுமே எதுல ஈர்க்கப்படுவார்கள்? இளைஞர்கள் நம்ம ஃபோர்ஸா பேசினா ஈர்க்கப்படுவார்கள். இப்ப சீமானோட ஓட்டு வங்கி எப்படி உயர்ந்தது? ஃபோர்ஸா அடிச்சு எரிஞ்சிட்டு போயிடுறது. அந்த காலத்துல தராசு கூட அதே பாணியை தான் கடைபிடிச்சது. இது இயல்பு. அதுல இளைஞர்களை இழுக்கணும் உள்ள. அப்போ அவங்க ஓட்டு வங்கியில பெரும்பாலும் வன்னிய இளைஞர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள மீண்டும் வந்து உள்ள கொண்டு வரணும். என்னன்னா இளைஞர்களை கொண்டு வந்தா தான் ஒரு பார்ட்டி வந்து மீண்டும் மீண்டும் அதுக்கு உயிரோட்டம் கிடைக்கும். இதை நோக்கிய ஒரு பயணம் தானே தவிர முதலமைச்சர் விழுப்புரத்துக்கு வர்றதை தடுத்து நிறுத்தவும் முடியாது, மணிமண்டபம் துவக்கிறத அதை மாற்றி அமைக்கவும் முடியாது. இல்ல அதுல போராட்டம் நடந்து அந்த போராட்டத்துல ஏதாவது விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்பட்டால் அது நம்ம பார்ட்டிக்கு மேலும் கொஞ்சம் புத்துயிரை கொடுக்கும் அப்படிங்கிற அரசியல் கணக்காகவும் முடியும்.
நிகழ்ச்சி கலந்துண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.